உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். TRB தேர்வு தொடர்பான தகவல் தான். 2025 பொறுத்த வரைக்கும் TRB தேர்வுகள் ஏற்ற இறக்கம்தான். சிலது எதிர்பார்த்தது வந்தது, சிலது எதிர்பார்த்த விடயம் வராமல் இருப்பது. ஸோ ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கப்படாதது. ஸோ எதிர்பார்த்து ஆசிரியர்களுடைய களத்தில் போராடுவதும் கோரிக்கை வைப்பதும் இப்படியான பல விடயங்கள் 25இல் நடந்தது. ஸோ எதுவும் சிறப்பாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது, மோசம் என்றும் சொல்ல முடியாத அளவிற்கு கலவையான ஒரு அமைப்பாகவே அமைந்த ஒரு வருடமாக 2025 இருந்தது. ஆனுவல் பிளானர்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனுவல் பிளானரில் கொடுக்கப்பட்ட எல்லாமே வைத்தார்களா அப்படிங்கிற அந்த கேள்விகள் இருக்குது இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 7535 போஸ்டிங்க்கான ஆனுவல் பிளானர் வந்து சொல்லியிருந்தாங்க 2025இல். பட் அது பூர்த்தி ஆனதா? உங்களிடம்தான் பதில் இருக்குது, ரைட்டுங்களா? இந்த டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2024-25 அப்படிங்கிற அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2024இல் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான ரிசல்ட் வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் post graduate assistant, physical director grade 1, computer instruction grade 1, அதாவது பிஜிடிஆர்பின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரெண்டு தேர்வும் வந்துட்டு வைக்கப்பட்டு அதற்கான ரிசல்ட் வந்துருச்சு, ரைட்டுங்களா? இந்த ரெண்டு தான் வந்துட்டு 24-25ல ரிசல்ட் வந்த ஒரு விடயமா இருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்திருந்த பல விடயங்கள் வந்துட்டு வேக்கன்சியும் இல்லாத ஒரு சூழ்நிலை, நோட்டிபிகேஷனும் வராத ஒரு விடயம் அப்படிங்கிற இந்த ஒரு விடயங்கள்லாம் வந்துட்டு இருந்தது. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா பெரிதும் எதிர்பார்த்த விடயங்கள் சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அப்படியாக எதிர்பார்த்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது, அதாவது ஸ்கூல் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் PT assistant and second grade teachers, இது பெரிய அளவுக்கு 2025ல எதிர்பார்த்தது. ஸோ அது 26இல் வருமா அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விடயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் டீச்சர். ஸோ சிலர்லாம் சொல்லுவாங்க, எங்களை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்லாம் என்னிடம் வந்துட்டு வருத்தப்பட்டதெல்லாம் உண்டு, கமெண்ட் பாக்ஸ்லாம் சொன்னதும் உண்டு. ஸோ அப்படியாக இந்த ஸ்பெஷல் டீச்சர்ஸு, ஸோ இதற்கு எப்போ வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிற அந்த கேள்விகளும் இருந்தவனம் தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விடயங்கள் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கெர்ட்டு, இந்த லெக்சரர்ஸ், இதற்கான நோட்டிபிகேஷன் எப்போ வரும்? இந்த நோட்டிபிகேஷன் வந்து எதிர்பார்த்திருக்கிறதுல இது வரைக்கும் அறிவிப்பே வரலையே அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலிங்கும் இருக்கத்தான் செய்யுது. அடுத்து இன்னும் ஒரு விடயம், நான் இப்போ சொல்றதெல்லாம் ஸ்கூல் எஜுகேஷன் இல்லை, செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு அடுத்த அறிவிப்பு எப்போ அப்படிங்கிறது. இன்னொன்று டெட் எக்ஸாம், ஏன்னா சிறப்பு டெட் எக்ஸாம்லாம் வந்துட்டு வைக்க போறதா வருஷத்துக்கு 3 முறை வைக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அப்போ காமனாக டெட் எக்ஸாம் வந்துட்டு அடுத்து எப்போ அறிவிப்பு வரும் அப்படிங்கிற அந்த கேள்விகளும் இருக்கத்தான் செய்யுது. போஸ்ட் கிராஜுவேட் பிஜிடிஆர்பி வந்துட்டு அடுத்த தேர்வு 2026ல வருமா? ஏன்னா இப்போதான் வந்துட்டு தேர்வு முடிந்து அடுத்து போஸ்டிங்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த தேர்வு வருமா அப்படிங்கிற இந்த கேள்விகள். இப்படியாக ஸ்கூல் எஜுகேஷனில் இதெல்லாம் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய தேர்வுகளாக இருக்குது. அதே போல் ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா lecturer in government polytechnic college, polytechnic காலேஜுக்கான notification அது எப்போதாங்க வரும்? ஏன்னா நீண்ட வருடங்கள் ஆயிருச்சு. ஆனால் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு விடயத்தில் அது எப்போதாங்க வரும்? அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க பல பேர் இங்கே. பிஜி முடித்தவர்கள், நெட்டு செட்டு முடித்தவர்களாக வந்துட்டு குவாலிஃபைடாக வந்துட்டு பாலிடெக்னிக் காலேஜுக்கான சில மேஜருக்கு வந்துட்டு எலிஜிபிள் உள்ளவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இப்படி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வருங்கிற அந்த எதிர்பார்ப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜுக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் ஏற்கனவே ஆனுவல் பிளானில் வந்துட்டு 3 வருடமாக வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு அறிவிப்புமே இல்லை. அறிவிப்பு விட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அது எந்த இதுவுமே இல்லாமல் அப்படியே அமைதி ஆயிட்டாங்களே. அதற்கு எப்போதான் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வரும்? ஏன்னா அதற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அதற்கும் ஒரு நல்ல ஒரு வேக்கன்சி வந்து லம்சமாக இருக்கக்கூடிய ஒரு விடயத்துல அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ் இப்போதான் 2700 போஸ்டிங்கான தேர்வுலாம் வச்சாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 7000 வேக்கன்சிக்கு மேலே இருக்குது. அதில் 4000 அறிவிச்சாங்க. அந்த 4000 2500 போச்சுன்னா மிச்சம் இன்னும் ஒரு 1300 வேக்கன்சி இருக்கு இல்லையா? அப்போ அந்த வேக்கன்சிலாம் வந்து புதிதாக வேக்கன்சி உருவாக்கப்பட்டு இதற்கு 2026 நோட்டிஃபிகேஷன் வருமா அப்படிங்கிற இந்த கேள்விகளும் அடங்கி தான் இருக்குது. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா லீகல் ஸ்டடீஸ்ன்னு இருக்குல்ல, டைரக்டர் ஆஃப் லீகல் ஸ்டடீஸு, அதாவது லா காலேஜ். ஸோ அதற்கான எதிர்பார்ப்பும் இன்னைக்கு இருக்க தான் செய்யுது. ஸோ அது எப்போ வரும் அப்படிங்கிறது, அதோடு சேர்த்து டிஎன் செட்டு தேர்வு மீண்டும் வருமா அப்படிங்கிறதும் இன்னும் ஒன்று இருக்குது. சிஎம்ஆர்எஃப்ங்கிறது, அதாவது chief minister research fellowship eligible test வச்சாங்க இல்லையா, அந்த அறிவிப்பு வருமா? ஏன்னா 120 பேர் வந்து செலக்ட் பண்ணுவாங்க பிஹெச்டிக்காக. ஸோ ஆர்ட்ஸ் குரூப்புக்கு 60 பேர், சயின்ஸ் குரூப் 60 பேர். ஸோ அது எப்போ அறிவிப்பு வரும் அப்படிங்கிறது. இப்போ சிஎம்ஆர்எஃப்பை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் மார்க் உள்ள ஒரு விடயம், ரைட்டுங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு இருக்குது. இதில் என்னன்னா இந்த தேர்வுகள்லாம் இருக்குது. இது 2026 சில தேர்வுகள் வர இருக்குது, 2027 சில தேர்வுகள் வர இருக்குது. ஆக மொத்தம் இதில் நான் இப்போ சொன்ன விடயங்கள் 2026, 27, ஸோ இந்த 2 வருடத்துல ஒரு கணிசமான வேக்கன்சியோட தேர்வு அறிவிப்பு வரலாம். அப்ப இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? படிக்கணும். எப்படி படிக்கணும்? ஃபர்ஸ்ட் உங்க சிலபஸ் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எந்த தேர்வுக்கு தயாராக நினைக்கிறீங்களோ, ஏன்னா இப்ப நான் வந்துட்டு ஒரே கல்லில் 5 மாங்காய்ன்னு சொல்லிட்டு விழித்துளியில ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட அந்த லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதில் வந்துட்டு எப்படி வந்துட்டு பிஜி முடித்தவர்களுக்கு அவர்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, அவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். நீங்கள் அதை வேணா பாருங்க.
காமனாக நான் என்ன சொல்றேன்னா, எந்த போஸ்டிங்க்கு நீங்கள் தயாரானீங்களோ அந்த போஸ்டிங்க்கான சிலபஸை நீங்கள் முதல்ல வெளியில எடுங்க. எடுத்து அதுக்கு உங்களை தயார்படுத்துங்க. ஸோ மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மெட்டீரியல் ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன்னா இப்போ கொஸ்டின் பேட்டர்னே வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே யோசித்து எழுதக்கூடிய, உங்கள் சிந்தனைக்கு உட்பட்டு எழுதக்கூடிய நாலேஜ் கொஸ்டின்ஸ் தான் இருக்குது. ஸோ படித்தது அப்படியே மக்கர் பண்ணுறக்கூடிய ஒரு கொஸ்டின்ஸாக வந்துட்டு பெரிய அளவுக்கு இல்லை. அப்போ இதில் ஒவ்வொரு யூனிட்டும் வந்துட்டு முக்கியமாக இருக்குது, சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும், உங்களோட ஸ்டாண்டர்டு புக்கு இருக்கு இல்லையா, அந்த ஸ்டாண்டர்டு புக்கை அதோட ஒப்பிட்டு இந்த சிலபஸோட நீங்கள் கம்பேர் பண்ணி படிங்க. அதுதான். ஏன்னா 26 இல்லைனாலும் 27. ஸோ இந்த ஒரு வருடம், இந்த 2 வருடத்துக்குள்ள உங்களுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ இதற்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்க. இன்னொன்று, மாற்றுத்திறனாளிக்குன்னு தனியாக வந்துட்டு ஜெயலலிதா அம்மையார் வந்துட்டு சிஎம்மா இருக்கையில் ஒரு தேர்வு வச்சிருந்தாங்க டிஆர்பில இருந்து. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேக்லாக் வேக்கன்சி அதிகமாகும் போது அதற்கு வந்துட்டு காமனாக வைக்காம தனிப்பட்ட முறையில் அவர்களுக்காகவே அந்த தேர்வு வைக்கப்பட்ட ஒரு விடயம். ஸோ இப்படியாக அடுத்து பேக்லாக் வேக்கன்சியை ஒருங்கிணைத்து ஸோ இந்த டிசபிலிட்டிக்கான தனியாக ஒரு தேர்வு வைப்பார்களா அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பும். இன்னொன்று, பேக்லாக் வேக்கன்சின்னு விட்டுருங்க, டிசபிலிட்டிக்குனே அவர்களுக்கென்றே தனி தேர்வு டிஆர்பி நடத்தணும் அப்படிங்கிற இந்த கோரிக்கைகளும் இங்கே இருக்கத்தான் செய்யுது. ஸோ அதுவும் எதிர்பார்ப்போட இருக்குது. ஸோ இப்படி நீங்கள் படிக்கக்கூடியது முதல்ல உங்களுடைய சிலபஸை எடுங்க. எடுத்து அதில் மெயினாக தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, ஸோ அதற்கு ஃபஸ்ட்டு உங்களை தயார்படுத்திங்க. அது 20 மார்க் எடுக்கணும் இல்லையா? நீங்கள் இந்த டிஆர்பியில் சொன்ன எந்த தேர்வு எழுதினாலும் அது கட்டாயம், டிசபிலிட்டிக்கு மட்டும்தான் இல்லை, ரைட்டுங்களா? அதே போல் டிஎன்பிசிக்கும் அது கட்டாயங்கிற போது அந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட், ஸோ அதற்காக உங்களை தயார்படுத்திக்கங்க. ஸோ அது காமன், ஓகே. நீங்கள் டெக்ஸ்ட் புக்கை படித்தாலே அதிலிருந்து நீங்கள் கொஸ்டின்ஸ் எடுத்து நீங்கள் மேக் பண்ணாலே உங்களுக்கு புரியும். அப்படியே இல்லையா, நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் போயிட்டு அந்த மாடல் கொஸ்டின் எடுத்தீங்கனாலே அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் அதன் மூலமாக அந்த கொஸ்டின்ஸை வச்சு கூட நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். வேற எதுவும் கொஸ்டின்ஸ், மாடல் கொஸ்டின்ஸ் இதில் இல்லாத கொஸ்டின்ஸ் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துக்கோங்க. ஸோ மெட்டீரியலும் வந்துட்டு நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்டு மெட்டீரியல் வச்சுக்கோங்க, சிலபஸை எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு அதெல்லாம் சேர்த்து கோர்வையாக நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். இதில் இன்னொரு முக்கியம் நீங்கள் கவனிக்கக்கூடியது, கவர்மெண்ட்டு டெக்ஸ்ட் புக் இருக்கு இல்லையா, அதையும் வந்துட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஸோ அதுவும் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விடயம்தான். ஸோ இப்படியாக உங்களை தயார்படுத்தினீங்கன்னா, இது தயார்படுத்தினீங்கன்னா ஏதோ படித்தோம் ரஸ்லைட் அப்படிலாம் இல்லை, கின்ஸு எழுதுங்க, நோட்டு போட்டு எழுத ஆரம்பிங்க. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நீங்கள் ஒரு 10 யூனிட் இருக்குன்னா 10 யூனிட் தனித்தனி நோட்டாவே போட்டுருங்களே, ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எழுதுங்க. நீங்கள் இன்னைக்கு நீங்கள் ஒரு விஷயம் பார்க்குறீங்கன்னா உடனே அதில் நோட் பண்ணுங்க. ஸோ கின்ஸாக எழுதுங்க. நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதை எழுதுங்க. நீங்கள் வந்துட்டு ஒரு இடத்துக்கு போகிற இடத்துல நீங்கள் புதுசாக ஒரு விடயத்தை தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு வருதா, உடனே அந்த யூனிட்ல வந்துட்டு எழுத ஆரம்பிச்சிருங்க. ஸோ இப்படியாக நீங்கள் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தனித்தனியாக நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுங்க, ஒரு கின்ஸ் எடுங்க. நீங்களே உங்களை நீங்களே கொஸ்டினும் ஆன்சரும் சொல்லி சொல்லி உங்களை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, டேரக்ட் கொஸ்டின்ஸுங்கிறது பெரிய அளவுக்கு இப்போ இல்லை. ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த கூற்று, அப்சர்வேஷன், வலியுறுத்தல், காரணங்கள் இப்படியாக உள்ளது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் the following, அதாவது அந்த பொருந்தக்கூடியது, பொருத்துக சார்ந்த விடயங்கள். ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நீங்களே உருவாக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாராகிராஃப் மாதிரி கொடுத்து அதில் இருந்து கொஸ்டின்ஸை நீங்களே மேக் பண்ணி, அது ஏற்கனவே இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லேருந்து நீங்கள் அதுலேயே நீங்களே கொஸ்டின்ஸை மேக் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம படித்த நம்ம சப்ஜெக்ட் சார்ந்து ஒரு கண்டென்ட்டை எடுத்து வச்சு அதில் நீங்கள் ஒரு கொஸ்டின்ஸை நீங்கள் தனியாக மேக் பண்ணி பார்க்குறது. இப்படி அதுக்கு தனியாக கொஸ்டின்ஸ் மேக் பண்ணுறதுக்குன்னு ஒரு தனி நோட்டு போட்டுருங்க. ஸோ போட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் இந்த ஒரு வருடத்துக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுனா தான் உங்களால் வெற்றி பெற முடியும். கோச்சிங் சென்டர் போய் தான் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. கோச்சிங் சென்டர் போய் படிக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, அதில் எல்லாரும் தேர்ச்சி ஆயிடுறாங்களா? ஆனால் அந்த கோச்சிங் படிக்கக்கூடிய இடத்துல அங்கே கிடைக்கக்கூடிய மெட்டீரியல் அதை நீங்கள் ப்ராக்டிஸ். ஸோ ப்ராக்டிஸுங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் உங்களால் வெற்றி பெற முடியாது. ஸோ சப்ஜெக்ட் நாலேஜுங்கிறது இங்கே முக்கியம், எக்கோலாலஜிங்கிறது முக்கியம், சைக்காலஜிங்கிறது முக்கியம், ஸோ ஜென்ரல் நாலேஜுங்கிறது முக்கியம், தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, தமிழ் நாலேஜுங்கிறது முக்கியம். இப்படியாக இது எல்லாத்தையுமே நீங்கள் தனித்தனியாக வந்துட்டு பிரித்து உருவாக்குனால்தான் உங்களால் வெற்றி பெற முடியும். பயிற்சி முயற்சி இருந்தால் தான் வெற்றி கிடைக்கும். ஸோ அதற்கு தகுந்த ஒரு பிளான் நீங்கள் தான் பண்ணணும், ரைட்டுங்களா? ஸோ நாங்கள் கூட இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கோம்னா, PGTRB, assistant professor, SET exam, NET exam and CMRF, இந்த 5 எக்ஸாமுக்கான ஒரு காமனான ஃபஸ்ட்டு வந்துட்டு மெட்டீரியல் ரெடி பண்ணுவோங்கிற அந்த ஒரு ப்ராசஸில் இருக்கோம். அது ஃபஸ்ட்டாக இப்போ வந்துட்டு நாங்கள் காமர்ஸுக்கு தான் அதற்கான முயற்சியில் இருக்கிறோம். நான் ஒரு காமர்ஸுங்கிறதுனால நான் அந்த இதை ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறேன். ஸோ அது முடித்ததுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்து என்ன அப்படிங்கிறது. ஸோ ஒரு இதை முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்து போக வேண்டி இருக்குது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எந்த ஆதார்லேருந்து எடுத்தால் இன்னும் ஸ்டாண்டர்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அந்த ஆதார் புக்கையும் நான் வச்சு கூட ரெஃபரன்ஸ் பண்ணி கூட நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அது ஒரு டீம் உருவாக்கி கூட நான் ஒரு மெட்டீரியல் வந்து மேக் பண்ண முடியும். இது வந்துட்டு பிடி அசிஸ்டன்ட் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கும் அது வேண்டும் அப்படின்னாலும் அதையும் நம்ம வந்துட்டு தயார் பண்ணி கொடுக்க கூட தயாராக இருக்கிறோம். எல்லாவற்றுக்குமே ஒரு ஃபினான்சியல் ஒரு சிக்கல் தானே. ஸோ அதை பொறுத்து தான் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு படிக்கட்டாக போக வேண்டியிருக்குது. அதனால நான் கொடுக்கக்கூடியது ஒரு விடயம் இருந்தாலும் நான் சொன்ன விடயத்துல சிலபஸை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சிலபஸ்ல ஒவ்வொரு என்னங்கிறத முதல்ல அதை மைண்ட்ல கொண்டு வாங்க. எப்ப கேட்டாலும் சிலபஸை சொல்ல தெரியணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு மெட்டீரியல். ஸோ மெட்டீரியல் மார்க்கெட்ல கிடைக்கிற மெட்டீரியல், கோச்சிங் சென்டர் மெட்டீரியல், இது வந்துட்டு ஒரு ரிவிஷனுக்கு பயன்படக்கூடிய ஒரு விடயம் தான். ஸோ அதை வந்து முன்னிலைப்படுத்த வேண்டாம். ஸ்டாண்டர்டு மெட்டீரியல் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எந்த ஆதார் அப்படிங்கிறத ஒரு 1 or 2 author வந்துட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு யார் அப்படிங்கிறது. ஸோ அப்படியானா அந்த மெட்டீரியலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு நீங்கள் தேடுனாலே கையில் மொபைல் இருக்குது, தேடும் போதே எந்த ஆதர் பெஸ்ட்டுங்கிறத கூட உங்களால் இப்போ தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு உலகம் நம்ம கைக்குள்ளே வந்துருச்சு. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மொபைலே நீங்கள் எவ்வளோ பார்க்க முடியும். ஸோ அப்போ அதெல்லாம் வந்துட்டு பேப்பரில் எடுத்து எழுதுனா தான் நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ வந்து திருப்பி பார்க்க முடியும். அது எல்லாத்தையுமே நீங்கள் கின்ஸாக எடுத்து எழுத ஆரம்பிங்க. பயிற்சி எழுதிட்டு அதை திருப்பி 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 பயிற்சி செய்யுங்க. ஸோ கொஷின்ஸ் நீங்களே கொஷின்ஸ் மேக் பண்ணுங்க. இப்படி இருந்தால் எப்படி இருக்கும், இப்படி இருந்தால் எப்படி இருக்கும், நீங்களே ஒரு ஐடியா பண்ணுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் அடையலாம். ஸோ வீட்டிலிருந்தே படிப்பது எப்படி அப்படிங்கிறது தான் நான் இந்த தகவல் சொல்கிறேன் உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.